பாய்ந்தால் முன்னூறு அடி பாய்ந்திடும்.
ஆ முன்னூறு அடி பாய்ந்திடுவார்.
படியாத படிப்பும் இல்லை,
நான்கு மைந்தர்களும் படியாத படிப்பும் இல்லை.
பாராத வித்தையும் இல்லை.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலக்கியானம், சரி தொண்ணூத்தி ஆறு தத்துவம்,
சரி, பதினோரு புராணம், இருபத்தி எட்டு இதிகாசம், ஆயிரத்தெட்டு இதிகாச புராணங்கள், இப்படி எல்லாம் படித்து வருகிறார்.
நூத்தி எட்டு ஆகமங்கள், இதிகாச புராணங்கள். ஆமா. ஆ வச்சிச்சு. ஆ ஆ சரி.
ஆமா, அப்படி கற்றுணர்ந்த போது
குலத்துக்கே குரு அவரு, அதனாலதான் அவருக்கு எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆ சரி.
ஓஹோ, படியாத படிப்பும் இல்லை, வித்தை இல்லை.
பாராத வித்தை இல்லை. ஆமா.
பார்த்தார் ஹரிராம பெருமாள்.
ஹரிராமச்சந்திரமூர்த்தி பார்க்கிறார்.
வில்வித்தை சொல்லித்தையெல்லாம் கற்றுணர்ந்தோம் அல்லவா, இந்த இதை வச்சு நம்ம விளையாடி பார்ப்போம்.
ஆமா ஆமா. இன்றைய தினத்துல இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை. நேற்று கிழமை இல்ல, ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை.
ஆமா. அப்ப ஹரிராமச்சந்திரமூர்த்தி லட்சுமண பெருமாளும் பார்க்கிறாங்க.
அப்ப விளையா ஆமா, சரி, ஆமா, வாராங்க.
கற்ற வில்வித்தையை, ஆமா, பச்சை பறவைகளை தரிக்க வேண்டும் என்று சொல்லி வராங்க. ஆ
அப்படி வரக்கூடிய வேளையிலே
எங்கு வருகிறார்கள்? இருவேரும் வில்லெடுத்து பானெடுத்து வராங்க.
வில்லெடுத்து பாணம் எடுத்து அப்போ எங்கே எங்கே ஏகி வாரா ஹரிராம பெருமாளோ தம்பியான இளையவனே வில்லையும் தான் எடுத்தே பாணத்தையும் எடுத்து கொண்டே பாணத்தையும் எடுத்து கொண்டே அந்த கவுசுடனே வாராரே.
ஆ
ஹரிராம பெருமாளும் தம்பியான லட்சுமணன்.
ஆமா. லட்சுமண பெருமாள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு சொன்னா ஒரு நாள் ரெண்டு பேரும் பிரிந்ததே கிடையாது.
ஆமா, அவ்வளவு ஒற்றுமையா?
அண்ணன் தம்பி பாசம்னா அதுதான்.
நாளைக்கு நாளைக்கு போடலாம். அப்படியா?
அதுதான் அண்ணன் தம்பி பாசம்னு சொன்னா லட்சுமண பெருமாளும் ஹரிராமச்சந்திர மூர்த்தியும்.
ஆமா, எடுத்துக்காட்டுக்கு உங்களையும் உங்க தம்பியையும் வச்சுக்கிடலாம்.
என்ன என் தம்பிமா கல்யாணத்துக்கு முன்ன ஒற்றுமையா இருந்தோம்.
ஆ சரி
எங்க வீட்டுக்கு மூணு மருமகன் வந்திருக்காங்க, ஒருத்தி மட்டும் பாக்கி இருக்கு.
சரி,
இப்பவுமே குடும்பத்துல நாலு கொலை ஆயிட்டு.
நல்லா பிடிச்சிருவாளா?
ஆமா, நாங்க மூணு பேரும் தனியா.
சரி,
நாலரை வளரும் கேள்விப்பட்டேன். தாய் தகப்பனுக்கு ஒரு அறுபது கல்யாணம்
அது உண்மைதான். இன்னொரு மருமகன் வந்ததுக்கு அப்புறம். ஆஹ் சரி.
ஆமா. அப்ப ஹரிராம பெருமாளும் லட்சுமண பெருமாளும் விளையாட வேண்டுமே என்று சொல்லி
ஆமா, பச்சை பறவைகளை தரிக்க வேண்டும் என்று சொல்லி
வில்லெடுத்து பானங்களை எல்லாம் எடுத்து வருகிறார்.
சரா சராயு நதி பக்கம் வராங்க.
சரயு நதி.
ஆமா.
அப்போ அந்த நதிக்கரைகிட்ட வருகிற வேளையில் அங்கே இருந்து யார் வாரா?
சரி. யார் வாரா?
பண்டாரை என்று சொல்லக்கூடிய ஒரு கூனி பாட்டி.
கூனி பாட்டி வாரா.
கூனி பாட்டிக்கு கூண் எப்படி இருக்கும்?
ஆயிரத்தி எட்டு மூணு பாட்டிக்கு.
ஆயிரத்தி எட்டு கூணு.
ஆமா.
அது குடத்தை இடுப்புல வச்சுக்கிட்டு, சரி,
இடுப்புல வைக்கல, கூணுல வச்சு குனிஞ்சி குனிஞ்சு நடந்து வாரா பாட்டி.
ஓ கூணுல வச்சுக்கிட்டு,
ஆமா. ஒரு ஆ
நம்ம குழல் கேட்கலாமா?
ஆமா.
மந்தா மந்தாரைனா யார் தெரியுமாம்மா?
யாரையா?
பூமாதேவியே வந்து மந்தார கூனியா பிறந்திருக்கா. பூமியினுடைய பாரம் சுமக்க முடியாம.
சரி சரி.
ஆ, அதான் அரக்கர்களை சம்ஹாரம் செஞ்சா பூமி பாரம் குறையும்.
ஆமா.
ஆ.
ரொம்ப சிரமம். அப்ப அந்த சரயு நதியிலே மந்தாரை என்று செல்லக்கூடிய கூனி பாட்டி வருகிறார்.
ஆ வருகிறார்.
அவ கூனை கூணு மேல குடத்தை வச்சு கொண்டு குலுங்க குலுங்க நடந்து வருகிறார்.
சரி. ஆ வருகிறார்.
அப்ப அந்த நேரத்துல ஹரிராம பெருமாள் பார்த்து அந்த ஹரிராம பெருமாளோ பெருமாளோ அழகுடனே ஏது செய்வார்?
ஆமா.
பெருமாளோ ஹரிராம பெருமாளோ அழகுடனே ஏது செய்தார்? நல்லதையோ தானெடுத்து காய்ந்த நல்ல உருண்டை கொண்டே, காய்ந்த நல்ல உருண்டை கொண்டே குடமதையோ உடைப்பானே. பாட்டியானவ அங்க இருந்து நடந்து நடந்து வருகிறான்.
பாட்டி ரொம்ப சங்கடப்பட்டு வாராங்க, குடத்தை தூக்கி கூடுல வச்சு.
ஏன்னா கூடு வேற பத்தி.